லோக்சபா தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தமிழ்நாட்டில் மகளிருக்கு இன்ப அதிர்ச்சி தரும் வகையில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி சற்று முன்பு வெளியாகியிருக்கிறது. அதாவது இந்தியாவிலேயே எங்கும் இல்லாத திட்டத்தை முதலமைச்சரான ஸ்டாலின் தலைமையிலான அரசு அறிமுகம் செய்தது. அந்த திட்டம்தான் மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் திட்டம். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் என்ற பெயரில் சுமார் 1 கோடிக்கும் அதிகமான மகளிர் இந்த திட்டத்தில் பயன்பெறுகிறார்கள். மகளிர் உரிமைத் தொகை திட்டம் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் அறிவிக்கப்பட்ட உடனேயே அதுவரை ஒரே குடும்பமாக இருந்த பலர் தனி ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்க தொடங்கினார்கள். அதேபோல புதிதாக திருமணமானவர்களும் குடும்ப அட்டை கேட்டு விண்ணப்பிக்க தொடங்கினார்கள். இதனால் பெரிய அளவில் விண்ணப்பங்கள் அப்போது குவிந்தது. இதையடுத்து அரசு தற்காலிகமாக விண்ணப்பங்களை நிறுத்தியும் வைத்தது. இதனிடையே சரியாக ஓராண்டுக்கு பின்னர் தற்போது பலருக்கும் ரேஷன் கார்டு வந்தாச்சு என்று SMS பறந்துள்ளது. லோக்சபா தேர்தல் நெருங்கும் நிலையில் சுமார் 45,000 பேருக்கு புதிய ரேஷன் கார்டு வந்துள்ளதாக அரசு SMS அனுப்பியுள்ளது. இவர்கள் புதிய ரேஷன் அட்டையை வட்ட வழங்கல் அலுவலகத்தில் தாங்களாகவோ அல்லது தங்களுடைய குடும்ப உறுப்பினர் எவரேனும் சென்று பெற்றுக்கொள்ளவும் முடியும். அப்படி ரேஷன் அட்டை வாங்கியவர்கள் நேராக கடைகளுக்கு சென்று விரல் ரேகையை சரிபார்ப்புக்கு பின்னர் ரேஷன் கடையில் தேவையான பொருட்களையும் பெற்றுக்கொள்ளலாம். இவ்வாறு அரசு சார்பிலும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் புதிய ரேஷன் கார்டு வந்தவர்கள் அடுத்த சில நாட்களிலேயே தாசில்தார் ஆபீஸிற்கு போய் வாங்கிக் கொள்ள முடியும் என்கிற நிலையில் அடுத்ததாக அவர்கள் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கவே ஆர்வம் காட்டுவார்கள். புதிய ரேஷன் கார்டு வாங்கியவர்களும் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு நிச்சயமாக விண்ணப்பிக்க முடியும். அரசு அநேகமாக புதிதாக மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்க விரைவிலேயே அழைப்பு விடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு 2024-25 நிதியாண்டில் 13,720 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தற்போது 1,08,00,000 பேர் மகளிர் உரிமை தொகை பெறும் நிலையில் இந்த ஆண்டு கூடுதலாக சுமார் 7 லட்சம் மகளிருக்கு உரிமை தொகை வழங்கவும் முடியும். எனவே சுமார் 7 லட்சம் பேர் புதிதாக விண்ணப்பித்து பயன்பெற முடியும் என்பதால் புதிதாக மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிப்பது குறித்து அரசு விரைவிலேயே அறிவிப்பு ஒன்றை வெளியிட வாய்ப்பும் உள்ளது. எனவே புதிதாக குடும்ப அட்டை வாங்கும் பலருக்கும் மகளிர் உரிமை தொகை கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பும் உள்ளது.